நல்ல வாட்ச் இருக்கும்போது எதுக்கு இதை கட்டணும்?
இல்ல, ஆக்சுவலி இது கூட எனக்கு கிஃப்டா வந்த வாட்ச் தான் Raghav. This is very special for me.
எனக்கான எபிசோடில் பாண்டியன் இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கலாம், டைம் இல்லைன்னா அடுத்த டைம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரமாக கிளம்புறாங்க வானதியை கூட்டிகிட்டு. வானதி பரவாயில்ல இருந்து வாங்கிட்டு போகலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகவ் நிலா கிட்ட வந்து நான் அந்த பிராண்டட் வாட்ச் கொடுத்தேனே, அதோட ப்ரைஸ் மட்டும் 15,000 ரூபாய், நீங்கள் அதை கட்டாமல் இந்த மாதிரி லோக்கல் வாட்ச் கட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நிலா சொல்கிறாங்க, நீங்கள் கொடுத்த வாங்க வெளியே போனால் கட்டிக்கிறேன், இதுவும் எனக்கு ஸ்பெஷல் தான், இதுவும் எனக்கு கிஃப்டாக வந்தது தான், இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ராகவ் வந்து அதை எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. பாண்டியன் பார்த்தீங்கன்னா இங்கே வானதியை வேகமாக வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு இருக்காரு. சோழன் கிட்ட நிலா இந்த விஷயத்தை கால் பண்ணி இந்த மாதிரி ராகவ் கிஃப்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது சொல்ல தான் எனக்கு ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோழன் ஒரு மாதிரி பேசவும் நிலா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. வானதி இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு அவங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட சத்தம் போடுறாங்க. வானதியோட அண்ணன் பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க பார்க்கறதுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழன் நிலா கிட்ட பேச வராங்க. நிலா சோழன் கிட்ட ராகவ் கிஃப்ட் பண்ணதை பற்றி பேச வரும்போது அவனை பற்றி நீங்கள் பேச வந்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவர் இன்னுமே கடுப்பாரு. உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ண வந்து பார்த்தீங்களா, என்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரி நிலா மறுபடியும் கோச்சிட்டு போயிடுறாங்க.